Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் முப்பத்து ஒன்று. எதிரிகள் இல்லாத வாழ்க்கையில சுவாரஸ்யமே இருக்காது. சுவையான சாப்பாட்டுக்கு எப்படி காரம் முக்கியமோ அதே மாதிரி சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு எதிரிகள் ரொம்பவே அவசியம். எதிரிகள் இருக்கிற வரைக்கும் நமக்கு உழைச்சது போதுங்கிற எண்ணமே வராது. இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. கண்மூடி செல்லோவை வாசித்தபடி பாடிக்கொண்டிருந்தார் அமரேந்திரன். இத்தனை நாட்கள் உபயோகிக்கப்படாத பொருட்களோடு பொருட்களாய் காயத்ரி போட்டு வைத்திருந்த இசைக்கருவி அமரேந்திரனின் தீண்டலில் மெல்லிசையை வெளியிட்டுக் கொண்டிருந்தது. அதை கவனித்துக் கொண்டிருந்த காயத்ரி இறக்கி வைத்திருந்த குக்கரின் பக்கவாட்டில் புறங்கையை சுட்டுக் கொண்டார். ஆ! அதனை அன்னைக்கு உதவியாக சமையலறையில் இருந்த சாத்வி கவனித்து விட்டாள். உடனே ஃப்ரிட்ஜில் இருந்த தோசை மாவை சிறு ஸ்பூனால் எடுத்து சூடுபட்ட இடத்தில் அவள் தடவவும் காயத்ரி எரிச்சல் நீங்கி முறுவலித்தார். இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? நீலா ஆண்டிமா. அவங்களா? ம், நீங்க இல்லாத நேரம் நான் உங்க வீட்டுக்கு போவேன். அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லுவாங்க. எனக்கு தெரியாம நீ இன்னும் என்னென்ன பண்ணிட்டு இருக்க சாத்வி? வேற எதுவும் செய்யலமா, அப்பா மேல ப்ராமிஸா? ஓரக்கண்ணால் பார்த்தபோது காயத்ரியின் வதனத்தில் இருந்த முறுவல் துணி போட்டு துடைத்தாற் போல நீங்கியதை கண்டு கொண்டாள் சாத்வி. பரந்தாமன் மறைந்தபோது சாத்விக்கு வயது பத்து. காயத்ரி எப்போதும் கரார் பேர்வழி. தந்தை முகமும் அவர் பாசமாக அரவணைத்ததும் நினைவிருக்கிறது. தூக்கி கொஞ்சும் தந்தையல்ல அவர். பரந்தாமன் மறைவுக்கு பிறகு அவரது சொந்தங்கள் வாரி இறைத்த வசை சொற்களை கண்டுகொள்ளாது படிப்புக்கேற்ற வேலையை தேடிக்கொண்டு சென்னைக்கு வந்து சேர்ந்த காயத்ரி தனது விஷயத்தில் மிகவும் கண்டிப்பு காட்டியது அவருக்கும் தனக்குமான பிணைப்பை கொஞ்சம் தளர்த்தி இருக்கலாம். அன்னையின் அருகாமையில் மெதுவாக தந்தை இல்லை என்ற ஏக்கம் மறைந்து போய் இப்போதெல்லாம் பரந்தாமனின் நினைவுகள் அவ்வப்போது வருவதோடு சரி.
காலம் எப்பேற்பட்ட இழப்பையும் மறக்கச் செய்துவிடும். சென்னைக்கு வந்த சில மாதங்களில் அமரேந்திரனை நண்பர் என மகளிடம் அறிமுகப்படுத்தி வைத்தார் காயத்ரி. அவர் அன்னைக்கு நல்ல தோழனாக இருப்பதோடு சாத்விக்கும் விளையாட்டு தோழனாக பல நேரங்களில் அறிவுரை கூறும் காட்ஃபாதராக மாறிப்போனார். அன்னையின் மென்மையான பக்கங்கள் அமரேந்திரனுக்கு தெரிந்திருக்கிறது. ஒரு மகளாக தனது அன்னையின் விருப்பு வெறுப்புகள் எதையும் கண்டுகொள்ளாமல் சுயநலமாக இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டோமே என குற்ற உணர்ச்சி எழ காயத்ரியை தோளோடு அணைத்து கொண்டாள் சாத்வி. என்னாச்சு திடீர்னு என்றவரிடம், உங்களுக்கு பிடிச்ச எதையெல்லாம் அப்பாக்காக எனக்காக இழந்தீங்கம்மா என்று கேட்டாள். ஒரு நொடி காயத்ரியின் தேகம் அதிர்ந்ததை அவரை அணைத்திருந்தவளால் உணர முடிந்தது. அப்படியென்றால் இழப்பு சற்று அதிகமோ? அந்த இழப்பின் வீரியத்தை தான் காயத்ரியின் வெறுமை பொங்கும் முகம் பிரதிபலித்ததோ? இழந்ததை யோசிச்சா கழிவிறக்கம் மட்டும்தான் மிஞ்சும் சாத்வி. இப்ப நான் அதை யோசிக்கிறதையே விட்டுட்டேன். என்ன மாதிரி உன்னோட ஆசைகள் கனவுகளை இழந்துடக்கூடாதேன்னு நினைச்சதாலதான் உன் கவனம் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் பக்கம் போனப்ப நான் தடுக்கல. இன்னும் மனதில் உள்ளதை முழுவதுமாக அவர் கூறியதாக சாத்விக்கு தோன்றவில்லை. இருப்பினும் தோண்டித் துருவ விருப்பமின்றி ஹாலுக்கு வந்துவிட்டாள். அங்கே அமரேந்திரன் பாடி முடித்திருக்க இஷான் அவருக்கு நல்ல குரல் வளம் என பாராட்டிக் கொண்டிருந்தான். Thank you. இருவரின் உரையாடலுக்கு நடுவே புகுந்த சாத்வி செல்லோவை பற்றி அமரேந்திரனிடம் கேட்டாள். இது என்னோடதுதான், இப்ப வாசிக்கிறது இல்ல என்றார் அவர். அம்மாவுக்கு மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் போன மாதிரி உங்களுக்கும் போயிடுச்சா அங்கிள்? அப்படியும் வச்சுக்கலாம். சில உணர்வுகள் நம்மளை விட்டு போறப்ப நமக்கு பிடிச்ச விஷயங்களை கூடவே அழைச்சிட்டு போயிடுது. ஷப்பா, புரியாத மாதிரியே பேசுறீங்க ரெண்டு பேரும் என சாத்வி சலித்து கொள்ள இஷானோ இன்னும் அமரேந்திரனின் குரல் உண்டாக்கிய பிரமிப்பிலிருந்து வெளியே வராமல் அவரது செல்லோவை வருடிக் கொண்டிருந்தான். இஷானின் கண்கள் கூடவே சாத்வியையும் வருடியது. அதை அமரேந்திரன் கவனித்து விட்டார். காயத்ரியின் கைமணத்தில் தயாரான மதிய உணவை சாப்பிட்டுவிட்டு இஷான் கிளம்பினான். சாப்பிடும்போது சாத்வியிடம் அவன் பேசியதை கூர்ந்து கவனித்த அமரேந்திரன் அவன் கிளம்பிய போது கூறிய விஷயத்தை இஷானால் மறக்கவே முடியாது. பர்விங்கிள் கலர் மறக்க முடியாத ஞாபகங்களோட அடையாளமும் கூட. நிகழ்காலத்துல கிடைக்கிற ஏமாற்றங்கள் வருங்காலத்துல ஞாபகங்களா மாறிடும். உங்களுக்கு ஞாபகங்கள் வேணுமா இல்ல உங்க எதிர்பார்ப்பு நிறைவேறணுமான்னு நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
அங்கிள், நீங்க பேசுனது எனக்கு புரியல. உங்களோட பிஸி ஷெட்யூலுக்குள்ள மன்னிப்பு கேட்கறதுக்காக மட்டும் இங்க வந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கேன். உங்க மனசுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். புதிராக பேசிய அமரேந்திரனிடம் விடை பெற்று காரில் ஏறியவன் நேரே வீட்டுக்கு சென்று விட்டான். அங்கே அவனுக்காக காத்திருந்தாள் நிஹாரிகா. வந்த விஷயம் என்னவென இன்னும் ஜானகியிடம் கூறவில்லை போல. இஷானை கண்டதும் குறிப்பு காட்டி தனியே அழைத்தவள், எப்போது சாண்ட்ராவை மித்ரனின் படத்திலிருந்து நீக்குவதற்கான வேலையை ஆரம்பிக்கப் போகிறாய் என்று கேட்டாள். நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணினேன். பட் ஷூட்டிங் ஓரளவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த படத்துல இருந்து அவளை தூக்குனா ப்ரொடியூசருக்கு தான் கஷ்டம். நீ மித்ரன் கிட்ட இதை பத்தி ஏன் பேச தயங்குற இஷான்? ஏன்னா நான் குருவை முழுசா நம்புறேன். அவ சம்மந்தப்பட்ட சீன்ஸ் எல்லாம் ஷூட்டிங் பண்ணியாச்சுல, இன்னும் அவ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறான்னு என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் தருண் சொல்றாரு. இதுக்கு அப்புறமும் நான் ரிலாக்ஸா இருக்கணுமா இஷான்? டென்ஷன் ஆகாத நிஹாரிகா. உன்னோட இத்தனை வருஷம் மேரேஜ் லைஃப கொஞ்சம் கூட தகுதியில்லாத ஒருத்தியால கெடுத்துக்காத. குருவை நம்பு, சாண்ட்ராவை நான் கவனிச்சுக்கிறேன். அரைமனதோடு நிஹாரிகா கிளம்பி சென்றதும் அமித் மூலமாக தினச்சங்கு எடிட்டரின் வீடியோ வாக்குமூலம் இஷானின் மொபைலுக்கு வந்து சேர்ந்தது. தொலைக்காட்சியின் மீது சட்ட நடவடிக்கை எடுத்தால் முதலுக்கே மோசமாகிவிடும் என பயந்து ஸ்டிங் ஆபரேஷன் என்ற பெயரில் இதுவரை நிரூப் செய்த அனர்த்தங்களை ஒன்று விடாமல் அந்த வீடியோவில் கூறியிருந்தார் எடிட்டர். மீட்டுவுக்கு பின்பு சாண்ட்ராவையும் தன்னையும் பற்றிய செய்திகள் பரவுவதற்கு அவனுக்கு பணம் கொடுத்தது சாண்ட்ராவின் தரப்பு என்று எடிட்டர் கூறவும் இஷானுக்கு ரத்தம் கொதித்தது. அவர்களின் பிரிவு, மீட்டு பிரச்சனையால் இஷானுக்கு திரைத்துறையில் நேர்ந்த பின்னடைவு, இவை அனைத்தையும் சாண்ட்ராவின் நிதியுதவியோடு அணையாத பிரச்சனையாக மீடியாக்களுக்கு கண்டென்ட் ஆக்கியவன் நிரூப் என்ற உண்மையும் தெரிய வந்தது. ஏதேனும் சர்ச்சையான செய்தி கிடைக்கும் என இஷானின் பின்னே நிரூப் சுற்றியதையும் அவர் உறுதிப்படுத்தினார். அப்படி கிடைத்ததுதான் நொய்டா வீடியோ. அதை வைத்து அவன் ஆடிய ஆட்டத்திற்கு அமித்தும் சாட்சி. இப்ப என்ன செய்யலாம் சார்? நான் ஒண்ணும் செய்ய போறதில்ல. எங்க அப்பா கிட்ட இந்த வீடியோவை கொடுத்துட்டா சாண்ட்ராவையும் நிரூப்பையும் அவர் கவனிச்சுப்பாரு. தயாரிப்பாளர் சங்க தலைவர் என்ற முறையில் தனது மகனின் நற்பெயருக்கு குந்தகம் விளைவித்ததாக காவல் ஆணையரிடம் ரவீந்திரன் அளித்த புகாரின் பெயரில் நிரூப் மறுநாளே கைது செய்யப்பட்டான். அவனுக்கு நிதியுதவி அளித்ததாக சாண்ட்ராவும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டாள். எப்படியும் அவள் அந்த வழக்கிலிருந்து தப்பி விடுவாள். ஆனால் இனி இஷான் இருக்கும் திசைக்கே வரமாட்டாள் அல்லவா? அது போதும் என்ற திருப்தியோடு ஜெர்மனி கான்சர்ட்டுக்காக கிளம்பினான் இஷான்.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. தனது ஒருதலை காதல் நிறைவேறுமா இல்லையா என்ற யோசனை கிஞ்சித்தும் மேகாவுக்கு எழவில்லை. காதல் கைகூடாவிட்டால் என்ன செய்வாய் என தோழி கேட்டதற்கு வெறும் தோள் குலுக்கலை பதிலாக அளித்தாள். அவள் மனநிலை இவ்வாறு இருக்க முகிலன் மேகாவை காணும் போதெல்லாம் நட்பை தாண்டி உள்ளுக்குள் கிளர்ந்தெழும் உணர்வுகளுக்கு என்ன பெயர் வைப்பதென புரியாமல் தவித்தான். ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. Rudolf Weber Arena, Oberhausen, Germany. இளையராஜாவில் ஆரம்பித்து யுவன் சங்கர் ராஜா வரை அனைத்து தமிழ் இசை பிரபலங்களின் கான்சர்ட்களையும் கண்டு ரசித்த வட்டாரங்களான ருடால்ஃப் வெபர் அரேனாவில் இஷானின் the music beast on stage concert நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடர் ரோஜா வண்ண விளக்குகளின் பளீர் வெளிச்சம் அந்த அரைவட்ட வடிவ அரங்கின் பால்கனி இருக்கைகள், கீழ்த்தளத்து இருக்கைகள் மற்றும் நின்றபடி பாடலை கேட்டுக்கொண்டிருந்த ரசிகர்கள் என யாரையும் விடாமல் தனது ஒளி வெள்ளத்தில் இழுத்து கொண்டது. மேடையின் பின்னணியில் இருந்த எல்இடி திரையில் இஷானின் உருவம் பிரம்மாண்டமாக தெரிந்தது. கான்சர்ட்டின் இறுதி பாடலாக கர்நாடக சங்கீதமும் நவீன ராப் வகை இசையும் கலந்த பாடல் ஒன்றை பாடிக்கொண்டிருந்தான் அவன். அவனது குரலும் இசைக்குழுவினரின் மெல்லிசையும் வட்டரங்கிலிருந்த ரசிகர்களை தங்களது ஆக்கிரமிப்புக்குள் வைத்திருந்தன. இறுதி பாடல் முடிவடையவும் அரங்கெங்கும் கரகோஷமும் இஷான் இஷான் என்ற முழக்கங்களும் எழ அங்கிருந்த விளக்குகள் the music beast on stage என்ற ஆங்கில சொற்றொடர் வடிவில் வெளிச்சத்தை பார்வையாளர்கள் மீது உமிழ்ந்தன. Thank you Germany என்று நன்றி நவிழ்ந்தவாறு இப்போது விளக்குகள் பார்வையாளர்கள் மீது கொட்டிய இஷான் என்ற பெயர் வெளிச்சத்தோடு தன்னையும் இணைத்து செல்ஃபி எடுத்துக்கொண்டான் அவன். ஆர்ப்பரிப்பு அடங்காத நிலையில் பாதுகாவலர்கள் மேடைக்கு வந்து இஷானையும் அவனது இசைக்குழுவினரையும் அழைத்துச் செல்ல பால்கனியிலிருந்த விஐபி இருக்கைகள் மெதுவாக காலியாக தொடங்கின. ஜெர்மனி வாழ் தென்னிந்தியர்கள் பெரும் திரளாக வந்திருந்த அந்த கான்சர்ட் எப்படி துள்ளலுடன் ஆரம்பித்ததோ அதே போல உற்சாகத்துடன் நிறைவுற்றது. வெளியே வந்ததும் காருக்குள் ஏறவிருந்த இஷானின் கன்னத்தில் யாரோ மயிலிறகால் வருடினார்கள். கண்மூடி திறப்பதற்குள் மயிலிறகின் வருடல் நின்றுவிட என்னவென பார்த்தவன் பாதுகாவலர்கள் அவன் அருகிலிருந்த ஒரு இளம் பெண்ணை அப்புறப்படுத்துவதை கவனித்து விட்டான்.
Love you Ishan, love you love you என கத்திக்கொண்டே சென்றவள்தான் தனது கன்னத்தில் முத்தமிட்டு இருக்க வேண்டும் என கன்னத்தை தேய்த்தவனுக்கு உபரியாக அவளது லிப்ஸ்டிக்கின் இளஞ்சிவப்பு வண்ணம் விரல்களில் ஒட்டி உறவாட பாதுகாவலர்களை அப்பெண்ணை விடும்படி கேட்டுக்கொண்டான் அவன். புன்சிரிப்புடன் கம் here என்று அவளை அழைத்தவனிடம் ஆவலுடன் ஓடி வந்தவள் shall we take a selfie என்று கண்களில் ஆசையை கொட்டி கேட்க why not என்றவன் செல்ஃபி எடுத்துக்கொண்டான். அப்பெண் அத்துடன் விட்டிருந்தால் பரவாயில்லை. மீண்டும் ஒரு அணைப்பையும் முத்தத்தையும் வாரி வழங்கிவிட்டு ஓடிச் சென்று விட்டாள். சற்று பைத்தியக்காரத்தனமான ரசிகை போல. இப்படிப்பட்ட ரசிகைகளின் ஹாட் த்ராபை ஒருத்தி கண்டு கொள்ளாமல் சாமானியனைப் போல நடத்துவது அந்நேரத்தில் நினைவுக்கு வந்து தொலைத்தது. சாத்வியை நினைத்ததும் அப்பெண்ணின் அணைப்பும் முத்தமும் விகல்பமாக தோன்றவில்லை. இஷான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் காரிலேற சுற்றி இருந்த கேமராக்களின் பிளாஷ்கள் மின்னின. தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தவன் அமித்திடம் தனது தனிப்பட்ட மொபைலுக்கு ஏதேனும் அழைப்பு வந்ததா என விசாரித்தபடியே தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டான். ஜானகி மேடம் கால் பண்ணுனாங்க சார், கான்சர்ட் எப்ப முடியும்னு கேட்டாங்க. நான் டைம் சொன்னதும் அப்புறம் பேசிக்கிறேன்னு காலை கட் பண்ணிட்டாங்க. இஷான் அடுத்த நொடி அன்னைக்கு அழைத்து பேசினான். கான்சர்ட் பற்றி கேட்டுவிட்டு ஜெர்மனியின் பருவநிலை பற்றிய விசாரணை. அது இஷானுக்கு ஒத்து வராதே என்ற கவலை எழ பதினைந்து நிமிடங்களில் எண்ணற்ற உணர்வுகளின் கலவையாக ஜானகியின் குரல் ஒலித்தது. அனைத்துக்கும் பொறுமையாக பதிலளித்துவிட்டு தங்கியிருந்த ஓபர்ஹவுசன் நகரத்தை அமித்துடன் சுற்றி பார்க்க கிளம்பினான் இஷான். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டின் உணவு விடுதிகளில் சற்று அதிக நேரம் செலவிடுவது அவனது வழக்கம். அப்படி ஒரு உணவு விடுதிக்குள் நுழைந்தவனின் கவனத்தை ஈர்த்தது ஸ்பெகட்டி ஐஸ்கிரீம். பார்ப்பதற்கு ஸ்பெகட்டி மீது தக்காளி சாஸ் ஊற்றியது போல காட்சியளித்தாலும் அது வெண்ணிலா சுவையில் தயாரிக்கப்பட்ட ஐஸ்கிரீம் என்றார் உணவு விடுதியின் மேலாளர். அடுத்த நொடி ஐஸ்கிரீமை மொபைலில் படம் பிடித்தவன் நாவின் சுவை முட்டுகளை உருக வைத்த ஸ்பெகட்டி ஐஸ்கிரீமும் மனதை உருக வைத்த முத்தமுமாய் நிறைவுக்கு வந்தது இந்த ஓபர்ஹவுசன் பயணம் என்ற கேப்ஷனுடன் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றினான். ஓபர்ஹவுசன் நேரப்படி இரவு ஏழு மணிக்கு பதிவேற்றப்பட்ட அந்த புகைப்படத்திற்கு அடுத்த பத்து நிமிடங்களில் லைக்குகளும் கமெண்டுகளும் குவிய ஆரம்பித்தது. இந்திய நேரத்தில் சரியாக பத்து மணிக்கு இன்ஸ்டாவில் ஒரு உலா வரலாம் என்று கிளம்பிய சாத்வியின் கண்களுக்கு ஸ்பெகட்டி ஐஸ்கிரீமும் இஷானின் கேப்ஷனும் தப்பவில்லை. அந்த கேப்ஷன் அவளை இழுத்து பிடித்து நிற்க வைத்தது. மனதை உருக வைத்த முத்தம் மட்டுமே. எனது முத்தமா? கண்கள் காதோரம் வரை விரிய வியந்தாள் சாத்வி. வேகமாக கமெண்ட்களில் கண்ணை பதித்தாள்.
உங்க கேர்ள் ஃப்ரெண்டும் ட்ரிப்புக்கு வந்திருக்காங்களா? நீ கலக்குத்தல, உனக்கு உடம்பெல்லாம் மச்சம். அன்னோன் ஆல்பட்ராஸ் கூட ரொமான்ஸ் ஆஜி. அடுத்த வைரல் வீடியோவுக்கு அடி போடுறான் என் தலைவன். ஏனோ ஆல்பட்ராஸ் என்ற பெயர் இஷானோடு சேர்ந்து அடிபடுவதில் சாத்விக்கு இனம் புரியாத குறுகுறுப்பு பிறந்தது. அவனது இன்ஸ்டா முகப்புத்தகத்தில் அடுத்த பதிவை தேடியவளுக்கு மனதை உருக வைத்த முத்தத்தின் காரணகர்த்தா யாரென தெரிந்துவிட்டது. இஷானோடு செல்ஃபி எடுத்துக்கொண்ட பின் தனது தோழியிடம் அவனை முத்தமிடும் காட்சியை வீடியோ எடுக்கும்படி சொல்லிவிட்டு வந்திருப்பாள் போல. அதை இஷானின் முகப்புத்தகத்தில் கண்டதும் சாத்விக்குள் பரபரவென கிளம்பியது. எரிச்சலா, புகைச்சலா, கோபமா, இதில் எதுவென அவளுக்கே புரியவில்லை. பற்களை நரநரத்தவள் உடனே அவனுக்கு டிஎம் செய்தாள். ஹலோ கிங் ஆஃப் கிசஸ், ஆன்லைன்ல இருக்கீங்களா? உடனே நீல நிற டிக் விழுந்தது. சொல்லுங்க குயின் ஆஃப் ஆட்டிடியூட். சாத்வியின் கண்கள் அவனது பதிலை கண்டதும் கோபத்தை விடுத்தன. ஆனால் அடுத்த நொடியே உன்னை ஒரு பெண் முத்தமிட்டாளா என்று கேட்க சாத்விக்கு சங்கடமாக இருந்தது. நீ யார் அதை கேட்பதற்கு என இஷான் கூறிவிட்டால் என்ன செய்வாய் என மனசாட்சி வேறு கேள்வி கேட்டுவிட அப்போதைக்கு அவனை சமாளிக்க முடிவு செய்தாள். எங்க சேனலுக்கு உன்னோட உதவி தேவைப்படுது. என்ன உதவி? ஒவ்வொரு வீடியோ முடிஞ்சதும் சினிமினியன்ஸ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லணும். இஷான் சத்தமாக நகைத்தபடி ஐஸ்கிரீமை காலி செய்தான். நானே தான் சொல்லணுமா? ஆமா, கண்டிப்பா நீ தான் சொல்லணும். உனக்காக ஸ்வப் பொய் சொன்னால. அவனுக்கு செக் வைத்து விட்டோம் என நிம்மதியுற்றவளுக்கு மெய்யாக அடுத்த கேள்வியில் செக் வைத்தான் இஷான். இப்ப எனக்கு என்ன கிஸ் பண்ணின பொண்ணு யாருன்னு தெரியணுமா? சாத்வி தனது மனவெண்ணத்தை கண்டு கொண்டானே என அசடு வழிந்தபடி அமர்ந்து இருந்தாள். அவன் டைப் செய்வதாக வரவும் அமைதியை தொடர்ந்தாள். She's an unknown. தட்டச்சு செய்ததை பாதியில் நிறுத்திவிட்டு அதையே பதிலாக அனுப்பினான். அவளும் அன்னோன்? பரபரத்த மனத்தை அடக்கிக் கொண்டு கேட்டாள் சாத்வி. பதறாத பதறாத, அன்னோன் கேர்ள்னு சொல்ல வந்த. நமட்டு சிரிப்போடு எமோஜியோடு பதில் வந்தது அவனிடமிருந்து. நான் ஒன்னும் பதறலையே, அவ யாரா இருந்தா எனக்கு என்ன? தான் அனுப்பி வைத்த வாயை சுளிப்பது போன்ற எமோஜி தனக்கு அவ்வளவு ஒன்றும் ஆர்வமில்லை என இஷானுக்கு புரிய வைத்து விடும் என அழுத்தமாக நம்பினாள் சாத்வி. ஆனால் பயனில்லை என அவனிடமிருந்து வந்த பதில் கூறியது. இதனால அன்னோன் ஆல்பட்ராஸ்க்கு என் மனசுல இருக்கிற இடத்துல எந்த சேஞ்சும் வராது, I promise. சாத்விக்கு அர்த்தமே இல்லாமல் உற்சாகம் பிறந்தது. கண்களை இறுக மூடி புன்னகைத்தவள், நீ ஏன் சம்மந்தம் இல்லாம பேசுற? அந்த டாபிக்கை விடு. நீ இந்தியா வந்ததும் நான் உன் ஸ்டூடியோவுக்கு வரலாமா?
தாராளமா வா. நீ காரணத்தோட தான் வரணும்னு இல்ல, காரணம் இல்லாம வந்தாலும் என் ஸ்டூடியோ கதவு திறந்திருக்கும். உன் கூட ஏட்டிக்கு போட்டியா சாட் பண்றதை விட நேர்ல பேசிக்கிறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவன் பேசிய தொனியில் சாத்வியின் புன்னகை இன்னும் விரிந்தது. ஆனால் அடுத்த நொடியே, சாத்வி இன்னும் தூங்காம என்ன பண்ற என்ற காயத்ரியின் குரல் ஒலித்தது. உடனே குட் நைட் குட் நைட் என பதில் அனுப்பிவிட்டு அவனது மறுமொழிக்காக காத்திராமல் ஆஃப்லைன் சென்றவள் விளக்கை அணைத்துவிட்டு படுத்துக்கொண்டாள். திடுதிடுப்பென அவளிடமிருந்து வந்த குட் நைட்டில் திகைத்த இஷான் ஆர்டர் செய்த இன்னொரு கப் ஸ்பெகட்டி ஐஸ்கிரீம் வந்ததும் அதை மறந்து ஐஸ்கிரீம் ருசியில் திளைக்க ஆரம்பித்தான்.